Taste Daily. Taste the Daily.
இந்த குண்டலினி சக்தின்றது நம்ம உடம்புல இருந்து மூலாதாரத்துலேருந்து வந்து வர்றது. இந்த குண்டலினி சக்தி வந்து நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்களையும் ஒன்றா திரட்டி நம்ம ப நம்ம உடம்புக்கு வெளியே இருக்கிற பஞ்சபூதங்களோட இணைக்கிற ஒரு பாலம் தான் இந்த குண்டலினி சக்தி. சரிங்களா? அந்த பாலமான க குண்டலினி சக்தியை மழையை உருவாக்குறதுக்கு நான் பயன்படுத்த போகிறேன். இதுதான் என்னுடைய கண்டுபிடிப்பு. துறை சார்ந்த வல்லுநர் யாரை வந்து அரசாங்கம் நியமிக்குதோ அவங்க முன்னாடியே அதை செஞ்சு காமிக்கலாம்.
இதுக்கு முன்னாடி இதை ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க ப்ரூவ் பண்ணி
நான் ப்ரூவ் பண்ணி போன வருஷம் ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு சொல்லிட்டு மழையை வர வைக்கிற ரெண்டு வாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்ச மழை வந்தது.
எந்த ஏரியால?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே வந்தது.
தமிழ்நாடு. எந்த மாசம்?
ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஏப்ரல் மேல அந்த வெப்பம். நான் வந்து தியானம் பண்ணி, இது மேஜிக்லாம் கிடையாது, தியானம் பண்ணி தான் வர வைக்கிறேன், இது மேஜிக் கிடையாது.
நீங்க ஃபர்ஸ்ட்
இப்போ ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா, அந்த பொருளோட தன்மையை தான் நான் மாற்ற போகிறேன். அதுக்கு இன்னொரு பொருளை நம்ம ஆட் சேர்க்க போகிறோம். இப்போ அந்த பொருள் மாறுற தன்மை இருக்கு இல்லைங்களா, அதிகப்படியான பொருள் சேர்த்தா தான் அந்த மழை வர வைக்க முடியுன்ற ஒரு சூழல் இருந்து நம்ம நேரத்தை தானே வீணாக்குறோம். என்னுடைய என்னோட நேரத்தையும் என்னோட உழைப்பை தான் வீணாக்க போகிறோம். நம்ம செய்கிற வேலையை குறைவான நேரத்தில் சிறப்பாக செய்யணும்.
ஓ, தமிழக அரசோ மாநில அரசோ உங்கள்கிட்ட சொல்லணும், மழை மழை வரும், மழை வரும்.
ஆமாம், இப்போ நான் யார்கிட்ட நான் வர வச்சு காமிக்கணும்னு சொல்கிறீங்க?
விவசாயத்தை கேட்கலாம்ல, விவசாயத்தை கேட்கலாம்.
ஆ, நான் விவசாயிகிட்ட நான் கேட்கறது இல்லை. இப்போ அரசாங்கமே அங்கீகரிச்சுன்னா அரசாங்கம் அரசாங்கம் சொல்கிறப்ப மழை வரப்போகுது. நான் தனியாக விவசாயிகிட்ட கேட்க போகிறேன். இப்போ ஒட்டுமொத்த த தமிழக அரசுமே.
இல்லைங்க, நீங்க செய்தி.
வணக்கம், என் பேர் அருள்தாஸ். வந்திருக்க எல்லா பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நன்றி. நான் இப்போ எதை பற்றி பேசுகிறேன்னா, என்னோடய கண்டுபிடிப்பை பற்றி தமிழக மக்களுக்கும் மற்றும் தமிழக அரசாங்கத்துக்கும் விளக்கிறதுக்கு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. என்னோடய கண்டுபிடிப்பு மழை கொண்டு வர்றது தான். மழை எப்படி கொண்டு வர போகிறோன்னா, குண்டலினி சக்தியை பயன்படுத்தி தான் கொண்டு வர போகிறோம். பொதுவாக இப்போ மேக விதைப்பு அப்படின்வாங்க. மழையை வந்து நம்ம செயற்கையாக உருவாகிறதுக்கு மேக விதைப்புன்ற முறையை பயன்படுத்துவாங்க. விமானத்தில் ஒரு சில ரசாயன பொடிகளை மேகங்களுக்கு மேலே தூவுவாங்க. என்னோடய கண்டுபிடிப்பு என்னென்னா, அந்த ரசாயன பொடிக்கு நிகரான ஒரு கண்டுபிடிப்பு. சரிங்களா? அந்த ரசாயன பொடி என்பது அந்த மேகத்தோட தன்மையை பொறுத்து வார்ம் க்ளவுடு இல்லை கோல்டு க்ளவுடுன்னு சொல்லுவாங்க. ஹைட்ரோஸ்கோபிக் க்ளவுட் சீடிங் இல்லை கால்வஜெனிக் க்ளவுட் சீடிங் சொல்லுவாங்க. என்னோடய கண்டுபிடிப்பானது இது ரெண்டுத்துக்குமே பொருந்தும். இந்த குண்டலினி சக்தின்றது நம்ம உடம்புல இருந்து மூலாதாரத்துலேருந்து வந்து வர்றது. இந்த குண்டலினி சக்தி வந்து நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதங்களையும் ஒன்றாக திரட்டி நம்ம ப நம்ம உடம்புக்கு வெளியே இருக்கிற பஞ்சபூதங்களோட இணைக்கிற ஒரு பாலம்தான் இந்த குண்டலினி சக்தி. சரிங்களா? அந்த பாலமான க குண்டலினி சக்தியை மழையை உருவாக்குறதுக்கு நான் பயன்படுத்த போகிறேன். இதுதான் என்னுடைய கண்டுபிடிப்பு.
சரிங்களா? இந்த மழையை வந்து எப்படி மாற்றும் அப்படின்னா, மேகங்களில் இருக்கிற மேகங்கள் உருவாக்குற காரணிகளை இது மாற்றும். ஒன்று ஊக்கியாக செயல்படும், ஒன்று மாற்றம் இல்லை ஊக்கியாக செயல்படும். அதாவது ஆங்கிலத்தில் கேட்டலிஸ்ட்னு சொல்லுவாங்க, மழை ஊக்கி அப்படின்ட்டு கூட இதை சொல்லலாம். இதுக்கு கண்ணுக்கு தெரியாது குண்டலினி சக்தி. ஆனால் இந்திய வானிலை துறையில் இருக்கிற கருவிகளில் இருக்க தரவுகள் அடிப்படையில் இதை நிரூபிக்க முடியும். அந்த தரவுகள் இப்பொழுது பார்த்திங்கன்னா ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, நோ காஸ்டிங்னு சொல்லுவாங்க. மூன்று நாள்லேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் இப்போதைக்கு ஃபோர்காஸ்டிங் பண்ணுறாங்க. அந்த அஞ்சு நாள் அடிப்படை தான் அடிப்படையாக வச்சு தான் இப்போ இந்த இந்த முறையை நம்ம நிரூபிக்க போகிறோம். அடுத்து நோ காஸ்டிங்ன்றது ஒரு ஒரு மூணு மணி நேரத்துக்குமே நம்ம வந்து என்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்றதை கண்டுபிடிப்போம். இந்த குளிர்நீர் சக்தியை நேரடியாக பயன்படுத்தலாம். நேரடியாக வந்து மேகங்களில் பயன்படுத்துகிறப்ப அதோட ஈரப்பதத்தோட தன்மையை வந்து நேரடியாக மழை நீராக மாற்றுக்கிற சக்தி வாய்ந்தது தான் இந்த குளிர்நீர் சக்தி. சரிங்களா? இப்போ இந்த குளிர்நீர் சக்தியை வந்து பயன்படுத்தி எங்கெல்லாம் மழையை வர வைக்கலாம்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மழையை வர வைக்கலாம். எத்தனை வர வைக்கலாம்னா அஞ்சுலேருந்து பத்து சென்டிமீட்டர் மழை ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வர வைக்க முடியும். சரிங்களா? என்னைக்கு வர வைக்க முடியும்னா, என்னைக்கு வந்து அரசாங்க அதிகாரிகள் இந்த இத்தனாம் தேதி மழை வர வேண்டும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு அடுத்த வாரத்தில், இன்றைக்கி புதன்கிழமைங்களா, அடுத்த புதன்கிழமை எனக்கு மழை வர வேண்டும் அப்படின்ட்டு அரசாங்கமோ இல்லை அரசாங்க அதிகாரிகளோ சொல்கிறாங்கன்னா கரெக்டாக ஒரே வாரத்தில் மழையை வர வச்சிடலாம். சரிங்களா? இதை எப்படி நிரூபிக்கிறது கண்ணுக்கு தெரியாது குண்டலினி சக்தினா, அதுக்கு தான் அந்த வெதர் ரிப்போர்ட் டேட்டா சொல்ல வெதர் டேட்டா வந்து அனலைஸ் பண்ணுற மாதிரி தான். உங்களுக்கு ஃபோர்காஸ்ட்டில் சொல்லியிருக்கபடி அடுத்த அஞ்சு நாளுக்கு அதிகபட்ச மழை எவ்வளோ இருக்கும் அப்படின்றத சொல்லிடுவாங்க. அந்த அதிகபட்ச மழையிலேருந்து எவ்வளோ தூரம் எத்தனை பர்சன்டேஜ், உதாரணத்துக்கு அஞ்சு சென்டிமீட்டர் மழை அடுத்த வாரம் மழை பெய்ய போகுதுன்னு சொன்னாங்கன்னா அது பத்து சென்டிமீட்டராக மாற்றப்படும். அந்த மாற்றுறதுக்கான காரணிகள் என்னென்னன்றதை நம்ம வந்து முன்னாடியே சொல்லிடுவோம். இந்த இடத்துல இந்த மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது, அதனால் மழை வரப்போகுதுன்றதை முன்னாடியே சொல்லிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த நாளையும் நேரத்தையும் நான் சொல்ல போகிறதில்ல, அரசாங்க அதிகாரிகள் தான் சொல்ல போகிறாங்க. என்னைக்கு மழை வர வைக்க போகணும், அடுத்த புதன்கிழமையா வியாழக்கிழமையா இல்லை அதுக்கடுத்த புதன்கிழமையா, என்னைக்கு மழை வர வைக்கன்றதை வரப்போகுதுன்றதை நான் சொல்ல போகிறதில்ல. அடுத்த வாரம் வர வச்சுக்கலாம், இல்லை அதுக்கடுத்த வாரம் கூட வர வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த கண்டுபிடிப்போட சிறப்பம்சம் இதுதான்.
இன்றைக்கி பத்து அடுத்த பத்து நாளில் மழை வரத்துக்கான சூழல் சூழல் இருக்குது, அதனால் நான் அடுத்த பத்தாம் தேதி சொல்ல போகிறேன்றது இல்லை. சரிங்களா? அடுத்த ப அடுத்த வாரம் மழை வரப்போகுது, அதுக்கான சூழல் இருக்குது அப்படின்ற ஒரு கணிப்பில் நான் சொல்கிறேன்றது கிடையாது. கிடையாதுங்களா? வியாழக்கிழமை வர வைக்க சொன்னாலும் வர வச்சிடலாம், இல்லை வெள்ளிக்கிழமை வர வைக்க சொன்னாலும் வர வச்சுக்கலாம், மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த சக்தி தான் வந்து போயிட்டு அங்கே வேலை செஞ்சு மழையை வர வைக்க போதே தவிர வானிலை சூழ்நிலையை பொறுத்து அந்த மழை வரல. சரிங்களா? இதுதான் என்னோடய கண்டுபிடிப்பு. இதில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
வானிலை எப்படி இருந்தாலும் இந்த சக்தி வந்து மழையை வர வைக்கும் சொல்றீங்க.
அது என்னென்னா, இப்போ ஒரு மழை மேகம் பன்னெண்டு மாவட்டங்களில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் மழை பெய்யலை? அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அது பத்து ச அந்த சதவீதம் சொல்லுவாங்க, தொண்ணூறு சதவீதம் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது, எழுபது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அந்த முப்பது சதவீதம் ஏன் மழை சொல்ல உறுதியாக சொல்ல மாட்டுறாங்கன்னா, காற்றின் வேகம், அதில் இருக்க ஈரப்பதத்தின் அளவை பொறுத்து அது மாறுபடும். அந்த மாற்றத்தை சமன் செய்து அந்த நூறு சதவீதம் மழை பெய்யும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இப்போ வானிலை அறிக்கை சொல்கிறப்ப வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க, மழை பெய்யும்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் என்னோடய கண்டுபிடிப்பை பயன்படுத்துகிறப்ப நிச்சயமாக மழை பெய்யும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இப்போ உங்களுக்கு மழை நீங்க பெய்ய வைக்கணும்னா அப்போ உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மேக கூட்டங்கள் தேவைப்படுது அந்த பகுதிகளில், அப்படிதானே?
மேகக்கூட்டங்கள் இப்போ நான் சொல்கிற மே மேக விதைப்புன்றத இந்த முறை ஒரு சராசரியாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே வெயில் போயிடுச்சுன்னா இது செயல்படுத்த ரொம்ப ரொம்ப கஷ்டம், நிச்சயமாக கஷ்டம்.
ஆ, அதான்.
இப்போ ஒரு மேகமூட்டமாக ஒரு இருக்குது, இல்லை மிக மிதமான மழை இருக்குது, சரிங்களா? அப்போ வந்து இதை பயன்படுத்தினா நம்ம வந்து ஒரு ச ஒரு மில்லிமீட்டர்லேருந்து பத்து மில்லிமீட்டராகவோ இல்லை பத்து மில்லிமீட்டர்லேருந்து நூறு மில்லிமீட்டர் வரைக்கும் கூட நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம்.
இது நீங்க தனிநபரா பண்ணுவீங்களா?
நான் தனிநபராக பண்ணுவேன். அது அதுக்கான காரணங்களை நம்ம வந்து வெதர் ரிப்போர்ட்டில் தான் பார்க்க முடியும்.
இல்ல, அதான் கேக்குறேன். இப்ப நீங்க இப்ப நீங்க இப்ப இத்தனை மாவட்டங்களுமே அந்தந்த மாவட்டங்கள் இல்ல ஒரு இடத்துல இருந்து பண்ணுவீங்களா, எல்லா இடத்துக்கும் போகணுமா?
நான் ஒரு ஆள் தான், தமிழ்நாடு முழுசும் பண்ணலாம். நான் சென்னையிலேருந்தே மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறோம், நாங்களே பண்ணுறோம்.
நீங்களே பண்ணிடுவீங்க. அது என்ன தியானம் பண்ணுவீங்களா, என்ன பண்ணுவீங்க? என்ன மாதிரி தியான முறையில நீங்க வந்து மழை வர வைக்க போறீங்க.
தியானம் தான், தியான முறை தான் அது. ஆமாம், நாங்கள் இப்போ வந்து நம்மளோட வெதர் ஃபோர்காஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து அந்த ஸ்னாப்டிக் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட நிலப்பரப்பில் இருக்கிற ஈரப்பதம், கடலில் இருக்கிற ஈரப்பதம், கடல்லேருந்து வர காற்று, நிலப்பரப்புக்குள்ளே வர காற்று, இது எல்லாத்தையும் வச்சு ஒரு கணக்கீடு இருக்கும், எவ்வளோ மழை பெய்ய போகுதுன்றது. அதில் அதே மாதிரி என்ன காரணங்கள் அதில் குறைபாடாக இருக்குதுன்னு பார்ப்போம். ஈரப்பதம் கம்மியாக இருக்கா, இல்லை வெப்பம் அதிகமாக இருக்கா, காற்றின் வேகம் கம்மியாக இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன செஞ்சால் அந்த மழை வந்து நூறு சதவீதம் பெய்யும் அப்படின்றத அன்றைக்கி தான் நம்ம சொல்ல முடியும்.
என்ன செய்வீங்க?
என்ன செய்வோன்னா, அந்த காற்றில் இருக்க ஈரப்பதத்தோட இப்போ இப்போ உதாரணமாக உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், எனக்கு தெர்மோடைனமிக்ஸ் தெரியும், சரிங்களா? இந்த வேப்பர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? காற்றில் இருக்கிற ஒரு ஒரு கிலோகிராம் ஆஃப் காற்று, ஒரு கிலோகிராமில் இவ்வளோ தான் வந்து வாட்டர் வேப்பர், அதாவது வாட்டர் வேப்பர்னால் நீராவி இருக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த நீராவியை நீராக மாற்றுற பொருள் தான் இந்த குண்டலினி சக்தி. சரிங்களா? அது எங்கே இருந்தாலும் அந்த நீராவியை நீராக மாற்றிடும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வளிமண்டலம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் உயரம். ஒவ்வொரு கிலோமீட்டர் ஒரு ஒரு கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு மாதிரியான காற்றோட திசை இருக்கும், காற்றோட வேகம் இருக்கும், காற்றோட ஈரப்பதம் இருக்கும். அதேமாதிரி அடுத்த அடுக்கில் வேறு வேறு மாதிரி இருக்கும். இப்போ எல்லா அடுக்கில் இருக்க ஈரப்பதத்தையும் ஒரே அடுக்குக்குள்ளே கொண்டு வந்து மழையாக மாற்ற முடியும். ஆனால் இதை வந்து நம்ம விமானத்தை பயன்படுத்துகிறப்ப பயன்படுத்த உருவாக்க முடியாது. இந்த மாதிரியான சிறப்பான அம்சங்கள் அதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு அடுக்குலையும் வெவ்வேறு ஒரே டைமில் வந்து ஒரே நேரத்தில் வந்து இந்த விமானத்தை நம்ம செலுத்த முடியாது. ஆனால் இந்த மெத்தடை பயன்படுத்துகிறப்ப, இந்த முறையை பயன்படுத்துகிறப்ப வெவ்வேறு அடுக்கில் இருக்கிற ஈரக்காற்றை ஒரே அடுக்குக்குள்ளே கொண்டு வந்து மழையாக மாற்ற முடியும். இதுதான் அதோட சிறப்பு அம்சம். இப்படி தான் அது வேலை செஞ்சு உங்களுக்கு இந்த நான் இப்போ சொல்கிற விஷயம் உங்களுக்கு அப்படியே வெதர் டேட்டாவில் ரெக்கார்ட் ஆகும். சரிங்களா?
இப்போ கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் சொல்லணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க நீங்க? நீங்க
இப்போ நான் இதை யார் அங்கீகரிப்பா அங்கீகரிக்க போகிறாங்களோ அவங்க சொல்லட்டும். இப்போ நான் இந்திய வானிலைத்துறை அழைச்சி எனக்கு இத்தனாம் தேதி மழையை உருவாக்கித்தாங்க அப்படின்னு எந்த தேதியில் சொல்கிறாங்களோ, துறை சார்ந்த வல்லுநர் யாரை வந்து அரசாங்கம் நியமிக்குதோ அவங்க முன்னாடியே அதை செஞ்சு காமிக்கலாம்.
இதுக்கு முன்னாடி இதை ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கீங்க?
நான் ப்ரூவ் பண்ணி போன வருஷம் ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு சொல்லிவிட்டு மழையை வர வைக்கிற ரெண்டு வாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்ச மழை வந்தது.
எந்த ஏரியால?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே வந்தது.
தமிழ்நாடு. எந்த மாசம்?
ஆகஸ்ட் முப்பதாம் தேதி.
ஆகஸ்ட்.
சார் அறிவியல் சார் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க யோகாசனமா நிரூபிக்கிறேன்னு சொல்றீங்க.
புயல்லாம் வந்துச்சுன்னா அதை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
அது எப்படி அறிவியல் பூர்வமா?
அது அறிவியல் பூர்வமான்றனா, இப்போ ஒரு மின்சாரம் இருக்குது, மின்சாரத்தை உங்களோட மீட்டரில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்களே, அதே மாதிரி தான் நான் சொல்கிற மாற்றங்கள் வானிலை நிலையத்தில் இருக்கிற ரிப்போர்ட், அதாவது அறிக்கையும் ஒன்றா இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அந்த வானிலை அறிக்கை வருது இல்லைங்களா, அதில் என்ன மாதிரி மாற்றங்கள் வளிமண்டலத்தில் மாறப்போகுது அப்படின்றது அடுத்த அஞ்சு நாளைக்கு இருக்கும். அந்த மாற்றங்களுக்கு நேர்மாறா நேர்மாறான விளைவுகள் வானிலை நிலையத்தில் மா ஏற்படும்.
இப்ப அதிகப்படியான மழை பெஞ்சுச்சுன்னா அதை உங்களால கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? புயல் மாதிரி.
நிச்சயமாக முடியாது. ஏன்னா இந்த இந்த முறையை வந்து முப்பது நாட்டிக்கல் மைல்ஸ், அதாவது காற்றோட வேகம் முப்பது நாட்டிக்கல் மைல்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் பயன்படுத்த முடியும். அதை தாண்டி நம்ம காற்று வீசுச்சுன்னா, அதாவது தீவிரமான வளிமண்டல சூழ தீவிரமான நிலை, அதாவது சிவியர் வெதர்னு சொல்லுவாங்க. அந்த சூழலில் பார்த்தீங்கன்னா காற்றோட வேகம் முப்பது நாட்டிக்கல் மைல்ஸ்க்கு மேலே இருக்கும். அந்த சூழலில் என்னோடய சக்தி, என்னுடைய அளவு அதிகமாக பயன்படுத்தினா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிச்சயமாக அதை தடுக்க முடியாது. இதை பயன்படுத்துகிறப்ப பத்து அஞ்சு அஞ்சு நாட்டிக்கல் மைல்ஸ்லேருந்து முப்பது நாட்டிக்கல் மைல்ஸ் வரைக்கும் நாட்ஸ், நாட்டிக்கல் மைல்ஸில் நாட்ஸ், அந்த வேகத்தில் காற்றோட வேகம் இருக்கிறப்ப இந்த திட்டத்தை பயன்படுத்தலாம்.
இப்ப தமிழ்நாட்டுல வந்துட்டு ஏப்ரல் மேலலாம் அதிகமாக வெப்பம் இருக்கும்.
வெப்பம் இருக்கும். அந்த டைமில் இதை பயன்படுத்த முடியாது. பட் ஆனால் சில சூழ்நிலையில் நம்ம மழையை உருவாக்கலாம்.
நீங்க தியானம் தானே பண்ண போறீங்க, ஏன் பயன்படுத்த முடியாது?
இப்போ உங்களுக்கு நான் சொல்
நீங்க என்ன, நீங்க தியானம் தான், தியானம் மூலியமா தான் வர வைக்க போறோம். நீங்க தியானம் பண்ணி வர வைக்கலாமே ஏப்ரல் மேல.
ஏப்ரல் மேல அந்த வெப்பம் இருக்கு. நான் வந்து தியானம் பண்ணி, இது மேஜிக்லாம் கிடையாது, தியானம் பண்ணி தான் வர வைக்கிறேன், இது மேஜிக் கிடையாது.
நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னது அப்படிதான் சொன்னீங்க.
இப்போ ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா, அந்த பொருளோட தன்மையை தான் நான் மாற்ற போகிறேன். அதுக்கு இன்னொரு பொருளை நம்ம ஆட் சேர்க்க போகிறோம். இப்போ அந்த பொருள் மாறுற தன்மை இருக்கு இல்லைங்களா, அதிகப்படியான பொருள் சேர்த்தா தான் அந்த மழை வர வைக்க முடியுன்ற ஒரு சூழல் இருந்து நம்ம நேரத்தை தானே வீணாக்குறோம். என்னுடைய என்னுடைய நேரத்தையும் என்னோட உழைப்பை தான் வீணாக்க போகிறோம். நம்ம செய்கிற வேலையை குறைவான நேரத்தில் சிறப்பாக செய்யணும்.
அதாவது மழை தேவைப்படுற காலமே அந்த மே ஏப்ரல் அந்த டைம் தான் தேவைப்படும்.
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நவம்பர் டிசம்பரில்
இப்போ மழை பெய்யுமே, இப்போ மழை தேவைப்படாது.
மழை பெய்யும், மழை பெய்யும், எல்லா நீர்நிலைகளும் நிர நிரம்புறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதாவது சார், இப்போ எல்னினா லானினா சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எலினோ லானினோ இந்த வருஷம் லானினோ
இப்போ வந்து லானினா நடந்துட்டு இருக்கு, அடுத்து எல்னினோ நடக்க போகுது, முடிஞ்சு எல்னினோ நடக்க போகுது.
எலினோ நடக்கும்.
ஸோ மழை காலம் தான் எப்பயுமே ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ அப்படிங்கும்போது அந்த திட்டம் தேவைப்படாது மேக்ஸிமம்,
இல்லை, இந்த இப்போ வந்து நம்ம வந்து எல்லா நீர்நிலையும் நிரப்பி வச்சுட்டோம்னா அடுத்த மே மாதத்துக்கு தேவைப்படும், பயன்படுத்திக்கலாம்.
ஆட்டோமேட்டிக்காக நிரம்பிடுமே பிரதர்.
நான் சொல்கிறது இப்போ எலினோ எலினோன்னு முப்பது சதவீதம் க கம்மியாக பெய்யும்.
எல்னினோ வந்துருச்சு. ம்
முப்பது சதவீதம் கம்மியாக இருக்கிற அந்த டைமில் என்ன பண்ணுவீங்க? அந்த வருடத்தை விட்டுருவீங்களா அப்படியே?
இப்போ லேனினா வந்துச்சுன்னா என்ன செய்யணும்?
லானினா வந்து பயன்படுத்த தேவையில்ல.
அப்போதான் நீங்க பயன்படுத்தணும் விவசாயம்.
லானினால தான் மழை பெஞ்சிருன்றீங்களே.
சரி, எல்னினா தான் நீங்க பயன்படுத்தணும்.
எலினோ வரப்போ நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம்.
சரி, நீங்க வெள்ளிக்கிழமை இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அஹ் வெள்ளிக்கிழமை வர வைக்க சொன்னா வர வச்சிடலாம், புதன்கிழமை வர வைக்க சொன்னா வர வச்சிடலாம் அப்படின்ட்டு யார் சொல்லணும் உங்ககிட்ட வர வைக்க சொன்னா?
எலினோ ஆண்டுகளில் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்திய வானிலைத்துறையோ அரசாங்கம் தான் சொல்லணும். இப்போ நாம வர வச்சுட்டு போயிட்டா இது யாருக்கு, இது எதில் அக்கௌண்ட் பண்ணுவீங்க?
ஓ, தமிழக அரசும் வானிலை அறிவியும் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும், மழை வைக்க சொல்லு, மழை வரும், மழை வர
ஆமாம், இப்போ நான் யார்கிட்ட நான் வர வச்சு காமிக்கணும்னு சொல்கிறீங்க?
விவசாயத்தை கேட்கலாம்ல, விவசாயத்தை கேட்கலாம்.
ஆ, நான் விவசாயிகிட்ட நான் கேட்கறது இல்லை. இப்போ அரசாங்கமே அங்கீகரிச்சுன்னா அரசா அரசாங்கம் சொல்கிறப்ப மழை வரப்போகுது. நான் தனியாக விவசாயிகிட்ட கேட்க போகிறேன். இப்போ ஒட்டுமொத்த த தமிழக அரசுமே
இல்லைங்க, நீங்க செய்தி காமிச்சா தானே அரசாங்கத்துக்கு தெரியும். நீங்க போயிட்டு அரசாங்கம் செய்யுங்க, செய்யுங்க செய்யுங்கன்னு சொன்னா எப்படி தெரியும்?
அதான் அரசாங்கத்துக்கு நான் வந்து
நீங்க போய் அரசாங்கம் செஞ்சு காட்ட தானே தெரியும்.
அதான் அரசாங்கத்துக்கு நான் எழுத்து மூலமாக பல தடவை சொல்லிட்டேன், சரிங்களா? எழுத்து மூலமாக சொல்கிறப்ப அவங்களுக்கு போய் சேர மாட்டேது. இப்போ நீங்கள்
எழுத்துப்பூர்வமா சொல்றது வேற, பிராக்டிக்கலா சொல்றது வேற.
அதான் பத்திரிக்கையாளர் நீங்கள் சொல்கிறப்ப மக்களுக்கெல்லாம் தெரிய வரும்.
பத்திரிக்கை லைவா காட்டி சொல்லி காட்டுங்க, நாங்க அவங்க இது காட்டுறோம்.
எங்களுக்கு ப்ராக்டிக்கல் தெரியணும் சார்,
பத்திரிக்கை இருந்தா லைவா செஞ்சு காட்டுங்க, நாங்க
நான் தான் சொல்கிறேனே,
எங்களுக்கு தெரியணும்.
சாம்பிள் காட்டுங்க, நாங்க செய்வோம்.
நான் போன வாரம் போன வருஷம் அது மாதிரி சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாரம் கழித்து வர வச்சுருக்கேன், சரிங்களா?
அப்ப ரெண்டு வாரத்துக்கு கழிச்சு தான் வரும் இல்லையா?
மேக விதைப்புனா எப்படி விதைக்கிறது? மேகத்தை எப்படி விதைக்கிறது?
மேக விதைப்புனா மழையோட அளவை அதிகரிக்கிறது தாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. மேக விதைப்புனா மேகத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்கறது கிடையாது. மேகத்தில் இருக்க மழையோட அளவை அதிகரிப்போம். குறைந்த இப்போ அஞ்சு அஞ்சு மில்லிமீட்டர் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அது ஐம்பது மில்லிமீட்டராக மாற்றுவோம்.
அவ்வளவு பெரிய மேகத்தை எப்படி விதைக்க முடியும்?
நான் அதை சொல்லலை, அதில் இருக்கிற மறை வெப்பத்தை நேரடியாக நீக்கி க நீராவியாக இருக்கிறத நீராக மாற்றிடுவோம். இதுதான் மேக விதைப்பு.
விதையத்தான் விதைக்க முடியும், மேகத்தை விதைச்சிடலாமா?
அது பேர் தாங்க மேக விதைப்பு. மேகத்தோட மேகத்தில் இருக்கிற மழையோட அளவு அதிகரிக்கிறது தான் இந்த முறையோட.
சரி, மேகத்தை விதைச்சா அதுல இருந்து என்ன முளைச்சி வளரும்?
மழை தான் வரும்,
மழை வரும்.
மழை தான் வரும்.
மழை எப்படி மேகத்தை விதைச்சா அதுல இருந்து மழை வந்துடும்?
ஆமாம், அப்படி தான் வரும். வேற என்ன கேட்கணும்?
நீங்க எந்த ஊர்ல?
வேற என்ன சந்தேகம் கேட்கணும்? கேளுங்க.
உங்களோட டீடைல் மட்டும் சொல்லுங்க.
நான் வந்து என் பேர் அருள்தாஸ். நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், டிசைன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். நான் என்னோடய சொந்த ஊர் வந்து பள்ளிப்பாக்கம், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது.